உலக புகழ்பெற்ற palamedu jallikattu போட்டி இன்று அதிகாலை தொடர்ந்து விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. தமிழர்களுடைய வீர விளையாட்டான jallikattu போட்டி நேற்று தொடங்கி அவனியாபுரத்தில் முடிந்தது. அதே போல இன்று பாலமேடு, அலங்காநல்லூர் என 3 இடங்களில் அடுத்தடுத்த நாள் நடைபெறும். அந்த வகையில இன்னைக்கு பாலமேட்டில் நடந்துட்டு இருக்கு. மொத்தம் 4820 காளைகளும் 1914 மாடுபிடி வீரர்களும் தற்போது வரை பதிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு பணியில மட்டுமே மொத்தம் 2400 காவலர்கள் ஈடுபட்டிருக்காங்க. jallikattu போட்டிக்காக வாடிவாசல், பார்வையாளர்கள் அமரக்கூடிய இடம், காளைகள் அவிழ்த்து விடக்கூடிய இடம், காளைகள் வந்து செல்வதற்கான தடுப்புகள், காளைகளுடைய சேகரிப்பு இடங்கள், போட்டி நடைபெறும் இருபுறமும் பாதுகாப்பு வேலி அப்படின்னு அனைத்து முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. குடிதண்ணீர், தற்காலிக கழிப்பறை உள்ளிட்ட எல்லா அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து jallikattu போட்டிக்காக தென்மண்டல காவல்துறை தலைவர் தலைமையில் 2400 காவலர்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இன்று காலையிலிருந்தே அதிக அளவு காளைகளும் வீரர்களும் தொடர்ந்து மாறி மாறி களத்தில் தங்களுடைய வீரத்தை நிரூபித்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இதில் சில வீரர்களுக்கு காயங்களும் ஏற்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. ஒவ்வொரு காளையும் அதை வளர்த்தவர்களும் அதை கூட்டிக் கொண்டு வருவதை அவ்வளவு பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த jallikattu போட்டியை பார்ப்பதற்காக வெளிநாட்டிலிருந்தும் பல்வேறு தரப்பினர் வந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. அந்த வாடி வாசலை திறந்த உடனே காளைகள் ஒவ்வொன்றும் சீறி பாய்ந்து தன்னுடைய வேகத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது. வீரர்களும் தங்களுடைய வீரத்தை காட்டும் வகையில் மாடுகளை தொடர்ந்து அடக்கி வருகிறார்கள். அதில் ஒவ்வொருவருக்கும் அதற்கேற்றாற் போல பரிசுகளும் வழங்கப்பட்டு வருகிறது. சிறந்த காளைக்கு டிராக்டரும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் ஆகியவையும் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. தவிர நாட்டின கன்றுடன் கூடிய பசுமாடும் பரிசாக வழங்கப்படுது. அதே போல இருசக்கர வாகனம், தங்கம், வெள்ளி காசுகள், சைக்கிள், பீரோ உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்களும் சில்வர் பாத்திரங்களும் ஏராளமான பரிசு பொருட்கள் வழங்கப்பட இருக்கு. இந்த jallikattu போட்டியை பார்ப்பதற்காகவும் பங்கேற்பதற்காகவும் ஆயிரக்கணக்கானோர் அங்கு குவிந்திருப்பதால இன்னைக்கு பாலமேடு கிராமம் ஒரு விழா கோலமா காட்சியளிக்கிறதையும் பார்க்க முடிகிறது. அதே போல அதிமுகவினுடைய சசிகலா அவர்களுடைய காளையும் இந்த முறை போட்டியில பங்கெடுத்து வெற்றி பெற்றதாக சொல்லப்படுகிறது. கடந்த முறை டிடிவி தினகரனுடைய காளை வெற்றி பெற்றதையும் நாம் பார்த்திருந்தோம். அந்த வகையில ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள், அதே போல அதிமுகவினுடைய விஜய பிரபாகரனுடைய காளையும் பரிசு பெற்ற காட்சிகளையும் இன்னைக்கு நாம தொடர்ந்து நேரலையிலையும் பார்த்திருந்தோம். அந்த வகையில தொடர்ந்து அடுத்தடுத்து ஆயிரக்கணக்கான காளைகளும் களத்தில் இறங்கி இருக்கு. அடுத்த வீடியோக்கள்ல இன்னும் இதை பத்தி பார்க்கலாம்.